Welcome to Indira Venkatesan's Kitchen Kumbakonam. இன்றைக்கி நம்ம கிருஷ்ணஜெயந்தி ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். அதோட மெஷர்மெண்ட் வந்து எழுபத்தஞ்சி கிராம் அளவு. அது இதே அளவே நான் இப்போ வந்து ரவா எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே நம்ம மைதாவோட சேர்த்துக்கலாம். அடுத்து நான் அதே அளவு ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஜீனி அதிகமாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து நான் ரஸ்தாளி பழம் ரெண்டு பழம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம உரித்து நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்பம் இந்த வாழைப்பழம் சேர்க்கறதுனால. இந்த அப்பம் செய்கிறதுக்கு நான் மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் கூட கூட நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீனி சேர்த்து கொஞ்சம் நான் பொடிச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இப்போ ஏலக்காய் பொடியுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு இந்த வாழைப்பழத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா நல்லா மசிச்சு விடணும். ஃபுல்லாகவே நம்ம கையால் மசிச்சு விட்டுடலாம். அப்போ தான் வாழைப்பழம் வந்து எல்லா இடத்துலையுமே அப்ளை ஆகும், நல்லாயிருக்கும். அப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வாழைப்பழம் சேர்க்கறதுனால அப்பம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இந்த வாழைப்பழம் சேர்க்கறது. நான் இன்றைக்கி வந்து ரஸ்தாளி பழம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பூவம்பழமும் சேர்க்கலாம், செவ்வாழை இந்த மாதிரி வாழைப்பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரஸ்தாளி வாழைப்பழம் கனிஞ்ச வாழைப்பழமாக சேர்த்துருக்கேன். அடுத்து அப்பத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். ரொம்ப திக்காக இருக்க வேணாம், கொஞ்சம் தளர்வாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு நம்ம இருந்தாலே போதும். ஏன்னா ரவா நல்லா ஊறணும். நல்லா ஒன் ஹவர் நம்ம ஊற வச்சிடலாம். அப்போ தான் ரவா மைதா எல்லாமே ஊறி நல்லாயிருக்கும். இது இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் மாவு திக்காயிடுச்சு பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் நல்லா தளர்வாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு. அள்ளி ஊற்றும் போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அப்பம் ஊற்றுற அளவுக்கு நம்ம இப்போ மாவை ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். அப்போ தான் அப்பம் நல்லாயிருக்கும். நான் எப்போ அப்பம் செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டியை தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ரவா அப்பமாக இருந்தாலும் சரி, கந்தரப்பமாக இருந்தாலும் சரி, நான் இந்த அளவு நான் குழிக்கரண்டியை யூஸ் பண்ணிப்பேன். அப்போ தான் நம்மளுக்கு சின்ன சின்ன அப்பமாக நம்மளுக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்தது ஒவ்வொரு அப்பமாக நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது ஒரே மாதிரியான அளவாகவே வரும். இந்த மாதிரி கரண்டி நம்ம யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அப்பத்தை எடுத்துடலாம். அப்பம் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரவா அப்பம் வந்து கந்தரப்பம் அளவுக்கு ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது, ஆனால் கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யக்கூடிய அப்பம் இது. அப்பம் ரெடி ஆகிடுச்சு. கிருஷ்ணஜெயந்தி ஸ்பெஷல் ரவா அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக்கை தட்டி விடுங்க. நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.